ஜாயின் பண்ணட்டும். சாப்பிட்டியா அக்கா? எதில் சூர்யா ஜாயின் பண்ண? சுற்றி போட்டுக்கோ. போட்டுருவோம். ஹாய் முத்துக்காளை, வணக்கம். Very beautiful look. Thank you. Hi Gautham, வணக்கம். கபாலா, ரொம்ப பிஸியா? ஹாய் பாட்டுக்காரன், வாங்க, வணக்கம். மதிய வணக்கம் நதிகி, மதிய வணக்கம். ஹாய் ஜீவநாதம். இரவு வணக்கம். Thank you Mohanraj, hi. Join பண்ணோடனே வரேன். பூவுக்கு வாசம் அதிகம். ஹாய். இல்லை சூர்யா, எந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணுவீங்கன்னு கேட்டேன். ஆமாம் ஜெகா, ஆமாம். சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் Prabhu. Love you Kannan, thank you. Thank you Dhanush. சாப்பிட்டாச்சா? சில்வரா? வரேன். சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டேன். பிரியாணி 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 பிரியாணியே தான் வேணுமா? அடிக்க முடியலையே. வாங்க வினோத்குமார், ஹாய். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? லைவுக்கு வந்ததுக்கு ரொம்ப சந்தோஷம். எப்படி மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணுறது? கமெண்ட் பண்ணுற இடத்துல ஒரு எஸ் சிம்பிள் இருக்கும், அதை தொட்டு ஜாயின் பண்ணணும். Silver and gold, antique gold special, இந்த நாலு தான் இருக்குது. ஹாய் ராஜா. என்னுடைய பேர் வந்து நதியா. என்ன இன்னைக்கு ஆளையே காணோம்? வரல, தம்பிக்கு கொஞ்சம் உடம்பு முடியல, மகனுக்கு. Love you love you. Gold வந்தியா? வாங்க மோகன்குமார், வணக்கம். வெஜ்ஜு பிரியாணியா இல்லை சிக்கன் பிரியாணியா? மட்டன் பிரியாணி. சாப்பிட்டேன் ராஜா, நீங்கள் சாப்பிட்டீங்களா? கோல்டு டைம் எப்போ? ஜாயின் பண்ணோடனே வருவேன். மதுரை நதியா, நீ சொல்லுடா. என்னது சொல்ல, நான் மதுரை தான். Hi dear, how are you? நல்லா இருக்கேன். இப்போ எப்படி இருக்கு? அப்படியே தான் இருக்கியான். ஒரே அழுவை, சமாளிக்கவே முடியல.
ஓகே கண்ணன், வரேன், சீக்கிரத்துலேயே வரேன். Thank you super sticker பண்ணதுக்கு. Love you. நான் மூணாவதுல. அதான் சில்வரா? Thousand one double nine. நான் வந்துட்டேன். இப்போ நீ கிளம்பிடுவ. எப்பவும் அதான் நடக்கும். இல்லை, இன்னைக்கு அது நடக்காது. இன்னைக்கு ஜாயின் பண்ண தான் போவேன். கோல்டு ஷோ இருக்கா? எப்போ? கொஞ்ச நேரமாகும். ஹாய் அக்கா. ஹாய் ஹாய் பேபி. ஜாயின்ல இருக்கேன். ஓகே. பெரிய தம்பி நல்லா இருக்கான். சின்ன தம்பிக்கு கொஞ்சம் உடம்பு முடியலம்மா. என்னம்மா சொல்ல மாட்டேல? ஆமாம், தம்பிக்கு டிசென்ட்ரி, கொஞ்சம் உடம்பு சரியில்லை சின்னவனுக்கு. நான் கிளம்ப மாட்டேன். மதுரை மல்லி போலயே இருக்கீங்க. ஹாய் கச்சைக்கிட்டி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் சத்யராஜ். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? நூற்றி ஐம்பத்தொம்போது அப்படியா? நூற்றி ஐம்பத்தொம்போது வரமாட்டேன். ஜாயின் பண்ணிக்கோங்க பழனி. சில்வர் கோல்டு கோல்டு இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. ஹாய் பகல் நிலவு, எப்படி இருக்க? Hi Arun. Okay bye, good night, sweet dream, bye. பதினாலாவது லைக், thank you. அதில் வர மாட்டேன் சூர்யா. தௌசண்ட் ஒன் டபுள் நைனுக்கு மேலே உள்ளது தான் வருவேன். ஹாய் அர்ஜுன். கொஞ்சம் ஒர்க்கு, அப்புறம் வரேன். சும்மா ஒர்க்கா இல்லை வேலை பார்க்குற இடத்துல ஒர்க்கா? என்ன பண்ணுற செல்லம்? உட்காந்துட்டேன் உட்காந்துட்டேன்.